வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி ஒரு பிரபலம் சொன்ன ஒரு உண்மை ஒன்று, அதை வந்து பார்க்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா அவர்கள் அப்போ பொய் சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி திங்க் பண்ண வைக்குது. ஏன் அப்படின்னா இவங்க இப்போ ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, அவங்க மட்டும் இல்லை பல பேர் வந்து அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி சொல்ற ஒரு விடயத்தை தான் இந்த பிரபலம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா விசித்ரா அவர்கள் வந்து வேற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த இப்பெல்லாம் உண்மையெல்லாம் டக்கு டக்குன்னு வந்து காலமே போட்டு காமிக்குது. அது என்ன விடயம் அப்படின்னு நம்ம சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியும். அது ஒரு டாபிக் ஒன்று. அடுத்தது வந்து சீசன் 8க்கு கமல்ஹாசனோட இடத்தை தக்க வச்சு கொள்வதற்காக இப்பயே வந்து நிறைய வேலைகள் வந்து பண்ணுகின்றார்கள். சரிங்களா? அதாவது கமல்ஹாசனோட இடம் வந்து சீசன் 7ல ஒரு கொஸ்டின் மார்க் தான். மோஸ்ட்லி சிம்பு அவர்கள் அல்லது வேறு யாராவது அவர்கள் நடத்த சான்சஸ் அதிகம். அப்ப இப்ப இந்த சோசியல் மீடியால வந்து பாத்தீங்கன்னா பெய்ட் ரிவ்யூஸா இல்ல யாருன்னே தெரியல. இப்ப கமல்ஹாசனால தான் வந்து இந்த ஷோவை நடத்த முடியும். அவருடைய லெகசி வந்து வேற மாதிரி, அவர் வந்து லெஜெண்டு, வேற யாராலையுமே இந்த கோஸ்ட்டை வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அக்டோபர் மாதம் ஆரம்பிக்க போற ஷோக்கு இப்பயே பயம். சரிங்களா? ஸோ அதை பற்றி நம்மளுடைய டாக்கு. சரிங்களா? மக்களோட பார்வையிலிருந்து என்னுடைய கருத்து, மக்களின் குரலா என்னுடைய குரல். சரிங்களா? அதை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட்டு வந்து அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி சனம் ஷெட்டி மேம் அவர்கள் அவங்களுடைய இன்டர்வியூக்கள் வந்து நேற்று வந்து பல இடங்களில் அவங்க கொடுத்துருந்தாங்க இன்டர்வியூ. அதில் வந்து ஒரு முக்கியமாக சொல்லப்பட்ட ஒரு விடயம் வந்து என்ன அப்படின்னா, அவங்க பண்ண மெசேஜுக்கு வந்து அர்ச்சனா அவர்கள் வந்து அப்படி அடுத்த டக்குனே வந்து ஒரு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ வண்டர்ஃபுல் பர்சன், இதற்கு முதல் நாங்கள் பேசினதில்லை, பட் பேசக்குள்ளேயே அவங்களுடைய அந்த குணம், அந்த மரியாதை கொடுக்குற விதம் தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி சனம் ஷெட்டி மேம் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அண்ட் சனம் ஷெட்டி மேம் அவர்கள் மட்டும் இல்லை, அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து இதற்கு முதல் வந்து நிறைய சாங், ஷார்ட் ஃபிலிம்ஸ், அதுக்கப்புறம் வந்து சீரியல் அப்படின்னு வந்து பண்ணியிருக்காங்க, படங்களும் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ நம்மளுடைய நண்பரோட நண்பர்கள், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நிறைய பேர். ஸோ அவங்களுடைய கருத்தும் என்ன அப்படின்னா, அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து எப்பயுமே ஒருத்தங்க வந்து ஒரு ஃபோன்லேயோ சரி, இல்லை நேரில் பேசினாலும் சரி, அது யாராக இருந்தாலும், பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க கொடுக்குற மரியாதை, அவங்க கொடுக்குற பதில் உடனே வந்து பதில் பண்ணிடுவாங்க. அவங்க அது வந்து அவங்களுடைய ஒரு இதன்னு ஒரு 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 குணாதிசயம், நல்ல குணாதிசயங்கள்லாம் ஒன்று. எப்பயுமே அவங்க எல்லாரையும் மதிப்பாங்க அப்படி என்பதான். சரிங்களா? ஸோ இதே நான் வந்து சனம் செட்டி மேம் அவர்களும் வந்து அவங்களோட இன்டர்வியூவில் அர்ச்சனா அவர்கள் வந்து உடனே பதில் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி, எந்த வித திமிரும் இல்லை, எந்த வித பந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆனால் விசித்ரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாண்டட்டாக அவங்களோட லைவ்ல வந்து அர்ச்சனாவுக்கு நான் கால் பண்ணேன் அவங்க எடுக்கல அப்படின்ற ஒரு இதை வந்து சொல்லணும் என்பதற்காக சொல்லியிருப்பாங்க. அப்ப நம்ம சொல்லியிருந்தோம், இது வந்து அர்ச்சனா அவர்களுக்கு ஒரு கெட்ட பேர் வருவதற்காகவே விசித்ரா அவர்கள் வந்து இதை வந்து வாண்டடா சொல்லியிருக்காங்க. அதுவும் அர்ச்சனா மேம் அவர்கள் கொடைக்கானல் போன டைம்ல மேபி இவங்க எடுத்திருந்தா, இப்போ பொதுவாக விஐபி மார்களுக்கு வந்து 2-3 நம்பர் இருக்கும். பர்சனல் நம்பர் வந்து அவங்களோட ஃபேமிலிக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும், நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். மீதி நபர்களுக்கு வந்து இன்னொரு நம்பர் வச்சிருப்பாங்க. அதை வந்து அவங்க கொடைக்கானல் ட்ரிப்பில் கொண்டு போயிருக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு விஐபியா இருக்கிற இவ்வளவு காலம் சினிமாவில் இருந்த விசித்ரா அவர்களுக்கு தெரியாதா? ஸோ அவங்களுடைய பதிலே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்களுக்கு ஒரு பிளாக் மார்க் ஏற்படுத்தணும் அப்படின்ற ரீதியில அவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னு. அதற்கேற்றது போல ஒரு பதிலடிய காலமே வந்து சனம் ஷெட்டி மேம் அவர்களுடைய இன்டர்வியூல அவங்க சொன்ன பதில் மூலமே கொடுத்திருக்கு அப்படி என்பதை தான் நான் பார்க்குறேன். சரிங்களா? நல்லவங்க மீது பொய்களோ இல்லை ஒரு கருப்பு மார்க் ஏற்படுத்தணும்னோ யாராவது பண்ணா காலமே பதிலடி கொடுக்கும் அப்படி என்பதற்கு இது வந்து ஒரு சிறந்த உதாரணம். சரிங்களா? நீங்க இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Bigg Boss Tamil season 7 வந்து இவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டியா, அதாவது ரெண்டாவது வீக் வெளியில போட்டிய மாயா, நாலாவது வீக் வெளியில போட்டிய பூர்ணிமா, அஞ்சாவது வீக் வெளியில போட்டிய நிக்ஷன் அண்ட் இப்படியான நபர்கள் வந்து சொல்லப்போனால் ஒரு 42 49 நாளுக்குள்ளேயே வெளியில போன நபர்கள் மக்களுக்கு பிடிக்கவே இல்லை. இப்படிப்பட்ட நபர்களை கண்டா மக்கள் டிவி ஆஃப் பண்றது தான் வழக்கமாக வச்சிருக்காங்க. இல்லை அப்படின்னா சேனலை மாத்திடுவாங்க. இல்லைன்னா பெண்கள் தாய்மார்கள் வந்து குழந்தைகளை ரூமுக்குள்ள கொண்டு போய் பூட்டிடுவாங்க. மாயா பூர்ணிமாவோட சீன் போனதுக்கு அப்புறம், மாயா பூர்ணிமா நிக்ஷனோட சீன் போனதுக்கு அப்புறம் கொண்டு வந்து போட்டு திரும்ப வந்து பார்ப்பாங்க. இப்படி மக்களால தமிழ் பிக் பாஸ்ல இது வரைக்கும் யாருக்குமே மக்கள் இவ்வளவு வெறுப்பை கொடுக்கல. ஏன்னா இவங்க பண்ணது போல கேவலமான செயல் யாருமே வந்து பண்ணல. அப்போ ஓட்டே வராத இவர்களை உள்ளுக்குள்ள வச்சிருந்தது வந்து கமல்ஹாசன். சரிங்களா? அவ்வளோ தூரம் மாயாவுக்கு வந்து ஒரு விசுவாசமான ஒரு சேவையை வந்து அவர் வந்து பண்ணினார் அப்படி என்பதனால அவருடைய பேரை வந்து மக்கள் மாத்தி அழைத்தார்கள் சீசன் 7 நடக்கைக்குள்ள. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இனிமேல் கமல்ஹாசன் வேணாம், இந்த பிக் பாஸ் தமிழ்ல வந்து கமல்ஹாசன் வேணாம், வேற யாரை வேணுமென்றாலும் போடுங்க அப்படி என்பதுதான் மக்களோட 90% மக்களோட எண்ணம், கருத்து, பார்வை, ரிக்வெஸ்ட்னு கூட சொல்லலாம். சரிங்களா? ஸோ இது கமல்ஹாசன் அவர்களுக்கும் வந்து தெரியும். ஸோ மக்களுக்கு அவரை ஆக்டரா பிடிச்சிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் இந்த கோஸ்டில் வந்து வேணாம் அப்படின்றதான் மக்களோட இது. அப்போ இப்போ வந்து வேலைகள் என்ன அப்படின்னா, சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கில் நேற்றே ஒரு 4-5 போஸ்ட் பார்த்த மக்களே, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் 2-3 வீடியோக்கள் என்ன அப்படின்னா, சிம்பு அவர்களால் இந்த ஷோவை கோஸ்ட் பண்ண முடியாது, கோபிநாத் அவர்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அப்புறம் இந்த பிக் பாஸ்ன்றது ஒரு பெரியதொரு இது, அதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு மேச்சூரிட்டி வேணும், எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், அதுக்கு கமல்ஹாசனால மட்டும்தான் முடியும், கமல்ஹாசனுக்கு ஈக்குவலாக தமிழ் பிக் பாஸ் நடத்துறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு என்னங்கடா அப்படின்னு தான் இருக்கு. ஆல்ரெடி வந்து சிம்பு அவர்கள், நம்ம எஸ்டிஆர் சிலம்பரசன் சார் அவர்கள் தமிழ்ல ஃபர்ஸ்ட் டைம் 24 மணி நேரம் லைவ் வந்தது வந்து பிபி அல்டிமேட். அதை கமல்ஹாசன் அவர்கள் 3 வீக் நடத்தி போட்டு அவருடைய வேலை வேற வேலை காரணமாக அவர் போயிட்டாரு. அவர் போனதுக்கப்புறம் மீதி 52 நாட்கள் அந்த ஷோவை நடத்தினது சிலம்பரசன் அவர்கள் தான். சவுத்துலேயே ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு 24 மணி நேரம் பிக் பாஸ் முதல்ல போடப்பட்டது பிபி அல்டிமேட். அதை சிலம்பரசன் சார் அவர்கள் வேற லெவலில் கொண்டு போயிருப்பாங்க. அவர் எபிசோடும் பார்த்திருப்பாரு, அங்கங்க லைவும் வந்து பார்த்திருப்பாரு. மக்களோட குரலாய் சிலம்பரசன் அவர்களுடைய குரல் வந்து ஒவ்வொரு நாளும் வீக்கெண்டில் கரெக்டாக இருந்துச்சு, தரமாக இருந்துச்சு. அதனால தான் மக்கள் அந்த ஷோவில் விரும்பின பாலாஜி முருகதாஸ் அவர்கள் டைட்டில் வின் பண்ணாங்க. கமல்ஹாசன் இருந்திருந்தா வேற தான் நடந்திருக்கும், அங்கேயே நெகட்டிவிட்டி வந்திருக்கும், அது ஷுவராக தெரியும். ஸோ அப்படி இருக்க சிம்பு அவர்கள் கரெக்டாக தான் வந்து பண்ணியிருந்தார்கள், சரிங்களா? ஸோ சிம்பு அவர்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் அவர்களை விட 100 மடங்கு பெஸ்ட்டாக பண்ணுவார்கள், சரிங்களா? இதுதான் மக்களோட கருத்து, மக்களோட கருத்தும் இதான். அதே நேரத்தில் கோபிநாத் அவர்கள் வந்து நிறைய படிச்சிருக்காரு. அவருடைய நீயா நானா ஷோவா இருக்கட்டும், அவருடைய பேச்சுக்கள் பல இடங்களையும் சரி, மக்கள் என்னத்தை விரும்புகிறார்களோ மக்களோட உணர்வுகளை கோபிநாத் சார் அவர்கள் பேசியிருக்காங்க, சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஷோவை நடத்துறதுக்கு 65 வருடம் சினிமாவில் இருந்த கமல்ஹாசன் இல்லை அவருடைய அந்த ஒரு பிரபலம் கமல்ஹாசன் என்ற பெயர் தேவையில்லை. அவரை விட சிம்பு அவர்களும் கோபிநாத் அவர்களும் எல்லா விதத்திலும் ஈக்குவலான நபர்கள், சொல்லப்போனால் இன்னும் சிறந்தவர்கள் அப்படி என்பதான் என்னுடைய கருத்தும், நான் பேசின பழகின பல மக்களோட கருத்து, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன அப்படி என்பதையும் கொமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? நன்றி.